Hello friends, welcome to my simple cooking and organizing channel. இன்றைக்கி நம்ம கிச்சனில் என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, ஒரு இது ஒரு மிக்சடு வீடியோன்னு சொல்லலாங்க. ரெசிபியும் இருக்குது, சொதப்பல்ஸும் இருக்குது, அது கூடயே பார்த்திங்கன்னா ஒரு அன்பாக்சிங் வீடியோ இருக்குது. அன்பாக்சிங் வீடியோ வந்து பார்த்திங்கன்னா இதுதாங்க. நான் வந்து சரி இந்த பீங்கான் கப்பு தாங்க ஆர்டர் போட்டிருந்தேன். சாப்ஸிங்கிற ஆப்பில் வந்து ஆர்டர் போட்டிருந்தேன். எனக்கு வந்து ரொம்ப நாள் அந்த ஒயிட் ப்ளைன் கப் வாங்கணும்னு ரொம்ப நாள் ஆசை. சரி இதோட வாங்கிக்கலான்னு சொல்லிவிட்டு அதை வந்து ஆர்டர் போட்டிருந்தேன். ஓகே, கொஞ்சம் வெயிட் வந்து கொஞ்சம் கம்மியாக தான் இருந்தது. ஆனால் அந்த ரேட்டுக்கு ஓகேவாக இருந்தது. அது கூடவே பார்த்திங்க அப்படின்னா இதுவுமே இந்த சாப்ஸியோட ஆப்பில் தான் போட்டிருந்தேன். இது வந்து மூணு ட்ரே இருக்குது. இதில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய கலர்ஸ் இருக்குது. இது வந்து நார்மல் பிளாஸ்டிக் கிடையாதுங்க, இது வந்து மெலமைன்.
இது வந்து பார்த்திங்கன்னா நல்ல வெயிட்டாக இருக்குதுங்க, நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குது. இது வந்து லாஸ்ட் வீக்கே வந்துருச்சுங்க. பேக்கில் வந்து பார்த்திங்கன்னா லைட்டாக கீறல் மாதிரி இருந்தது. திரும்ப வந்து ரீப்ளேஸ்மெண்ட் கொடுத்துட்டு இப்போ வந்து திரும்ப எனக்கு ஒரு ஒன் வீக் கழித்து திரும்ப அதே வந்து ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணி அனுப்பிச்சிருந்தாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த கப்பும் இந்த ட்ரே தான் அங்கே ஆர்டர் பண்ணியிருந்தேன். இந்த கப்பு வந்து பார்த்திங்கன்னா இந்த கேரளா மூணார் போயிருந்தப்போ இந்த மாதிரி தாங்க நம்ம நிறைய கடைகளெல்லாம் பார்த்தேன். டீ கப்பு, அந்த பிளேட்ஸ் இது எல்லாமே ஒயிட்டில் இருந்தது, பீங்கான் கப்பு. சரி இது வாங்கணும்னு ரொம்ப நாளாக நினச்சிட்டே இருந்தேன். இது ஓகே, இந்த ரேட்டுக்கு இது ஓகே தான். ஆனால் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது அப்படின்லாம் சொல்ல முடியாது. இந்த கப்போட ரேட்டு பார்த்திங்கன்னா சிக்ஸ் பீஸ் வந்து டூ தேர்ட்டி ஃபைவ்ங்க. இந்த பிளேட்டோட ரேட்டு வந்து பார்த்திங்கன்னா ஃபோர் ஹண்ட்ரட் அண்ட் சம்திங் வருதுங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு அன்பாக்சிங் இருக்குங்க. இது வந்து பார்த்திங்கன்னா இண்டஸ் வேலியிலேருந்து ஆர்டர் பண்ணியிருந்ததுங்க. ஸ்டீல் கடாய் தான். இது ரொம்ப நாளாக வாங்கணும் வாங்கணும்னு சொல்லிட்டு காட்டிலேயே போட்டு வச்சுருந்தேங்க. ஒரு ரெண்டு மூணு வருஷம் கூட இருக்கும். நான் வந்து முதல்ல இந்த ஸ்டீல் கடாய் வச்சுருக்கேங்க. அது வந்து பார்த்திங்கன்னா செவன் டு எயிட் மெம்பர்ஸ் சமைக்கிற மாதிரி ஃபோர் பாயிண்ட் ஃபைவ் லிட்டர்ஸ் அளவு இருக்கிறது. அது வந்து ரொம்ப பெருசாக இருக்குது. நம்ம கொஞ்சமாக குவான்டிட்டி சமைக்கும் போது வந்து பார்த்திங்கன்னா அந்த கடாயே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பெருசாக இருக்குது. சரி இது வந்து கொஞ்சம் நாலு பேர் இருக்கிறதுக்கு இது கரெக்டான அளவாக இருக்கும். இது ஃபோர் டு ஃபைவ் மெம்பர்ஸ் சமைக்கலாம். அதனால் இது ரொம்ப நாள் பார்த்து வச்சுட்டு இருந்தது. சரி இது வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கியிருந்தேன் நான். பேக்கிங் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக பண்ணியிருந்தாங்க. பபுள் ரேப்பெல்லாம் வச்சுட்டு கிளாஸு அந்த லிட்டும் கூட வந்து பார்த்திங்கன்னா சைடில் வந்து கவர் பண்ணி தான் கொடுத்துருந்தாங்க. மேலே இந்த லிட்டோட மூடிக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஸ்க்ரூ தனியாக கொடுத்துருந்தாங்க. அதை ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம நம்மளே மாட்டிடலாம். அவ்வளோதாங்க. சூப்பரான அருமையான கடாய். பார்க்குறக்கே வந்து ரொம்ப க்யூட்டாக இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா நான் முதல்ல வச்சுருந்த ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் கடாய் தாங்க. இது ரொம்பவுமே பெருசு. எட்டு பேருக்கு சமைக்கலாம். இதில் ரொம்ப அளவு வந்து பார்த்திங்கன்னா ஃபோர் பாயிண்ட் ஃபைவ் லிட்டர்ஸு. இது வந்து பார்த்திங்கன்னா என்ன பிராண்டுன்னா வினோத் பிராண்டு. இது உள்ளேயுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா மேட் ஃபினிஷில் இருக்குங்க. நமக்கு அடி பிடிக்காது, தீஞ்செல்லாம் போகாது. அதே மாதிரி தாங்க இந்த கடாயுமே வந்து பார்த்திங்கன்னா மேட் ஃபினிஷ் தான். இண்டஸ் வேலியில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் வாங்கியிருக்காங்க. சரி இது நானுமே வாங்கலான்னு சொல்லிட்டு வாங்கியிருந்தேன் நான். இதுவுமே வந்து மேட் ஃபினிஷ் தாங்க. நல்ல பாத்திரம் வந்து ஹெவி வெயிட்டுங்க. யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்குது. முதல்ல இது வந்து நம்ம வாஷ் பண்ணிவிட்டு ஒரு கிரேவி வந்து ரெடி பண்ணிடலாம்.
நார்மலாக நம்ம யூஸ் பண்ணுற ஸ்க்ரப்பர் வச்சு நல்லா க்ளீனாக வாஷ் பண்ணி எடுத்துக்கலாங்க. இது வந்து இண்டக்ஷன் பேஸ்டு கடாய் தான். நம்ம அடுப்புலேயும் வச்சுக்கலாம், இண்டக்ஷன்லேயும் வச்சுக்கலாங்க. நான் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா சென்னா கிரேவி தாங்க செய்ய போகிறேன். அந்த ரெசிபியில் நான் ஷேர் பண்ண போகிறது இல்லைங்க. லாஸ்ட் வீக்கே வந்து வந்து பார்த்திங்கன்னா காலிஃப்ளவர் கிரேவி செஞ்சுருந்தேன். அதே மெத்தடில் தாங்க எல்லாத்தையுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா நல்லா மிக்சியில் அரைச்சிட்டு வதக்கிட்டு டக்குன்னு ஒரு பத்து நிமிஷத்தில் வந்து நான் கிரேவி ரெடி பண்ணிட்டேன். நான் குவான்டிட்டியுமே வந்து பார்த்திங்கன்னா நிறைய பிடிக்குதுங்க. ஒரு அஞ்சு பேர்த்துக்கு இதில் சமைக்கலாம். ரொம்ப நாளாக வந்து பார்த்திங்கன்னா கிளாஸ் லிட்டோட கடாய் வாங்கணும்னு ஆசைப்பட்டுகிட்டே இருந்ததுங்க. காட்லேயுமே போட்டு வச்சுட்டே இருந்தது. கொஞ்சம் காஸ்ட்லி தான், வேறு வழி இல்லை. இது வந்து ஒன் டைம் இன்வெஸ்ட்மெண்ட் மாதிரி எடுத்துக்கலாம். நம்ம மற்ற ஸ்டீல் கடாயெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா முந்நூறு நானூறு ஐநூறுக்கெல்லாம் நம்ம வாங்கி அதை அடிப்பிடிச்சி கலர் சேஞ்ச் ஆகி நம்ம பார்க்குறக்கே வந்து பார்த்திங்கன்னா அன்கம்ஃபர்டபுளாக இருக்கும். ஆனால் இது வந்து பார்த்திங்கன்னா ஒன் டைம் இன்வெஸ்ட்மெண்ட் தாங்க. லைஃப் லாங்காக வந்து பார்த்திங்கன்னா அதோட லுக் வந்து மாறாமல் அப்படியே சஸ்டெயினாக இருக்கும். இப்போ சூப்பரான நமக்கு கிரேவி ரெடி ஆகிடுச்சுங்க. இப்போ சப்பாத்தி கூட சென்னா மாசாலா வச்சு சாப்பிட்ற வேண்டியதாங்க. அப்போ அவ்வளோதான், நமக்கு காலையில் பிரேக்ஃபாஸ்ட் வந்து ரெடி ஆகிடுச்சு. இது வந்து பார்த்திங்கன்னா ரிவ்யூ எல்லாம் கிடையாதுங்க. நான் வாங்கின வந்து பொருளை வந்து நான் ஷேர் பண்ணிக்க போகிறேன், அவ்வளோதான்.
அடுத்து வந்து பார்த்திங்கன்னா பசங்க ஸ்கூல்லேருந்து வரக்குள்ள ஒரு சிம்பிளாக ஒரு கேக் செய்யலான்னு சொல்லிட்டு அதை ரெடி பண்ணிகிட்ருக்கேங்க. அதுக்கு வந்து அரை அரை கப் அளவுக்கு பால் எடுத்திருக்கேன். அந்த பாலை வந்து பார்த்திங்கன்னா நார்மலாக நம்ம யூஸ் பண்ணுற இன்ஸ்டன்ட் காஃபி தாங்க மிக்ஸ் பண்ண போகிறேன். நல்லா பால் வந்து நல்லா சூடாக இருக்கணுங்க. இதில் வந்து நான் சன்ரைஸ் காஃபி வந்து மிக்ஸ் பண்ணுறேன். ரெண்டு பேக்கெட் அளவுக்கு சன்ரைஸ் காஃபி மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இதை வந்து ஸ்பூன் வச்சு நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு ஓரமாக வச்சிடலாம். நீங்கள் சன்ரைஸ் காஃபி இல்லை அப்படின்னா நீங்கள் ப்ரூ எந்த பிராண்டு வேணால் யூஸ் பண்ணிக்கலாங்க. இல்லைன்னா நீங்கள் வீட்டில் கொக்கோ பவுடர் இருந்ததுன்னா அது கூட யூஸ் பண்ணிக்கலாம். எனக்கு கொக்கோ பவுடர் வந்து தீர்ந்ததுனால சரி நான் சன்ரைஸ் வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன் நான். இப்போ காஃபி பவுடர் நல்லா பாலில் கலந்துருச்சுங்க. இது வந்து ஒரு பக்கமாக இருக்கட்டும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கிறேங்க.
அரை கப் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கலாங்க. தயிர் வந்து பார்த்திங்கன்னா நார்மல் ரூம் டெம்பரேச்சரில் இருக்கணும், ஃப்ரிட்ஜில் இருக்கிறதால யூஸ் பண்ணக்கூடாது. அது கூட பார்த்திங்கன்னா அரை கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கலாம். நீங்கள் பவுட்ரு பண்ணி கூட அரை அரை கப் அளவுக்கு சுகர் சேர்த்துக்கலாம். இல்லைன்னா நீங்கள் நாட்டு சர்க்கரை கூட சேர்த்துக்கலாம். கால் கப் அளவுக்கு சன்ஃப்ளவர் ஆயில், நான் கோல்டு வின்னர் தாங்க சேர்த்துருக்கேன். எல்லாமே சேர்த்துட்டு நல்லா கலந்து சர்க்கரை நல்லா கரையிற வரைக்கும் ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இது கூடவே வந்து பார்த்திங்கன்னா ஒரு சல்லடை மாதிரி எடுத்துருக்கேங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கப் அளவுக்கு மைதா மாவு சேர்த்துக்கிறேங்க. அது கூட பார்த்திங்கன்னா ஒரு டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் பவுடர், அரை டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா, இதையுமே சேர்த்துட்டு நல்லா சலிச்சுக்கலாம்.
இப்போ பார்த்திங்கன்னா இதை சலிச்சாச்சுங்க. இப்போ இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. இது நல்லா ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா கலந்து விட்டுட்டே இருக்கலாங்க. இது ஓரளவுக்கு மிக்ஸ் ஆகி வந்ததுக்கப்புறமேட்டு நம்ம கலந்து வச்சுருந்த காஃபி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ எல்லாத்தையும் சேர்த்தாச்சுங்க. இப்போ நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ கேக் பேட்டர் வந்து பார்த்திங்கன்னா இந்த கன்சிஸ்டன்சியில் தான் இருக்கணும். நல்லா மடிப்பு மடிப்பாக இருக்கணும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா அவனை வந்து ப்ரீ ஹீட் பண்ணி வச்சுட்டேங்க. ஒன் எயிட்டி டிகிரிக்கு டென் மினிட்ஸ் டைம் கொடுத்து ப்ரீ ஹீட் பண்ணிட்டேன். நம்மளோட கேக் பேட்டரியுமே வந்து பார்த்திங்கன்னா நார்மலாக இந்த குட்டி டின்னில் தான் ஊற்றிருக்கேங்க. இது சரியாக இருக்குன்னு சொல்லிட்டு நான் இதை வந்து நல்லா எண்ணெய் தடவி விட்டுருக்கேங்க. அது கூடவே வந்து பார்த்திங்கன்னா இந்த ஷீட்டுமே போட்டிருக்கேங்க. போட்டுட்டு நம்ம வந்து கேக் பேட்டரை ஊற்றிக்கலாம். இது வந்து நீங்கள் வந்து குக்கரில் செய்கிறதா இருந்தால் நீங்கள் குக்கரில் வந்து உப்பெல்லாம் போட்டு வச்சுட்டு இல்லைன்னா ஒரு ஸ்டாண்டு வச்சுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஹீட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமேட்டு இந்த கேக் பேட்டர் எடுத்து உள்ளே வச்சுட்டு நாற்பது நிமிஷம் குக் பண்ணுங்கங்க. சூப்பராக நமக்கு கேக் ரெடி ஆயிரும். நானுமே வந்து பார்த்திங்கன்னா அவனில் வச்சுட்டேங்க. ப்ரீ ஹீட் ஆகி வந்துருச்சு. அதுக்கப்புறமேட்டு நம்ம கேக் பேட்டர் எடுத்து உள்ளே வச்சுட்டேன். இதுக்கப்புறமேட்டு தான் ஒரு சொதப்பல் நடந்துருச்சுங்க. நான் டைமிங் வந்து பார்த்திங்கன்னா ஃபார்ட்டி மினிட்ஸ் டைம் கொடுத்துருந்தேங்க ஒன் எயிட்டி டிகிரிக்கு. கரெக்டாக ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸுக்கு அப்புறம் வந்து எனக்கு பவர் வந்து கட் ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஈவினிங் தான் கரண்ட்டு வந்ததுங்க. என்ன பண்ணுறதுன்னு எனக்கும் தெரில. அதுக்கப்புறமேட்டு நம்ம ஒரு குக்கர் எடுத்து உப்பு போட்டு நம்ம அது பேக் ஆகுமா என்னன்னு எனக்கு ஒரு ஐடியாவே கிடைக்கல. அதுக்கப்புறமேட்டு அதை நான் வந்து டெஸ்ட்ராய் பண்ணிட்டேன். கரண்ட்டு தான் போச்சு அப்படின்னு பார்த்திங்கன்னா என்னோடய ஸ்டவ்வுமே வந்து பார்த்திங்கன்னா ரெண்டுமே ரெட் ரிப்பேர் ஆகிடுச்சு. ரெண்டு பர்னருமே எனக்கு எரிய மாட்டேங்குது. இதுகளும் சதி செய்யுது அப்படிங்கிற மாதிரி தான் ஆகிப்போச்சுங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூணு நாளாக கிட்டத்தட்ட இந்த பர்னர் ரெண்டுமே ஒர்க் ஆகுதில்லை. நான் ஒரே ஒரு பர்னர் வச்சு தான் யூஸ் பண்ணிவிட்டு ஸ்கூலுக்கெல்லாம் சமைச்சிட்ருக்கேன். சரி கேக்கு தான் சொதப்பிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா நாலு சக்கரவள்ளி கிழங்கு இருந்ததுங்க. இது கிட்டத்தட்ட ஒரு நாலஞ்சு நாள் அப்படியே இருந்தது. சரி இதை வந்து வச்சு ரெண்டு ரெசிபி செய்யலாம், ஒன்று ஸ்வீட்டு செய்யலாம், இன்னொன்று காரம் செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருந்தேங்க. இதை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். எப்பவுமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம நினைக்கிறது எல்லா நாளுமே வந்து நடக்காது. சரி இந்த மாதிரி சில டைம் சொதப்பல்லாம் ஆகுங்க, கொஞ்சம் கடுப்பாகும், டென்ஷன் ஆகும். வேறு வழியில் அந்த டைமில் கொஞ்சம் டக்குன்னு வெக்ஸ் ஆகாமல் சரி அடுத்து என்ன பண்ணலாம் அப்படின்னா கண்டிப்பாக நமக்கு ஒரு இருக்கிற பொருள் வச்சு ஒரு ஐடியாஸ் கிடைக்கும் கண்டிப்பாக. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் இந்த ஒரு பர்னர் வச்சுட்டு நம்ம அந்த கிழங்கை வந்து வேக வச்சுக்கலாங்க. இண்டக்ஷன் அடுப்புமே வந்து எனக்கு ஒர்க் ஆகாது, ஏன்னா வந்து கரண்ட் இல்லை. அதனால் வந்து இந்த ஒரு அடுப்பு தான். இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா இட்லி பாத்திரத்தில் தண்ணி காயட்டும். தண்ணி நல்லா காஞ்சதுக்கு அப்புறமேட்டு நம்ம இடியாப்ப பிளேட் இருக்கும் இல்லைங்களா, அதை வச்சுருக்கிறேன். அது கூடவே வந்து பார்த்திங்கன்னா நம்ம வச்சுருந்த நாலு கிழங்கையும் சேர்த்துக்கலாங்க. இதில் வந்து ரெண்டு கிழங்கு வந்து ஸ்வீட் செய்ய போகிறேன், ரெண்டு வந்து காரம் செய்ய போகிறேன்.
இந்த கிழங்கு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் குக்கரில் வந்து வச்சிங்க அப்படின்னா ஒரு ரெண்டு விசிலில் வெந்துருங்க. ஆனால் அது வந்து அந்தளவுக்கு வந்து ஹெல்த்தினஸ் கிடையாது, நமக்கு சத்தெல்லாம் போயிடும். இந்த மாதிரி நீங்கள் ஸ்டீம் பண்ணி சாப்பிட்டோம் அப்படின்னா அந்த முழு சத்துமே நமக்கு சஸ்டெயின் ஆகும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு பத்து நிமிஷத்தில் கிழங்கு வெந்துருச்சுங்க. நான் வந்து தோல் நீக்கி எடுத்துக்கிட்டேங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு தாங்க ஸ்வீட் இருக்கிற எடுத்துக்கிறேன், மீதி இருக்கிற வந்து காரத்துக்கு எடுத்துக்கிறேங்க. இந்த ரெண்டையுமே வந்து பார்த்திங்கன்னா நல்லா மேஷர் வச்சு மசிச்சு எடுத்துக்கலாங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா சக்கரை வள்ளி கிழங்குல வந்து ஒரு லட்டு தாங்க செய்ய போகிறேன். பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு மேஷ் ஆகிடுச்சு. இப்போ இந்த அளவுக்கு மேஷ் பண்ணி எடுத்தாச்சுங்க. நம்ம புதுசாக வாங்கின கடாயில் வந்து தேவையான அளவுக்கு தேங்காய் எண்ணெய் ஊற்றிருக்கேங்க. நீங்கள் தேங்காய் எண்ணெய் இல்லைன்னா நெய் கூட சேர்த்துக்கலாம், நல்லாயிருக்கும். நெய் எங்கள் வீட்டில் இல்லாதனால தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். இது கூட வந்து பார்த்திங்கன்னா ஒரு பத்து பாதாமை வந்து நீல வாக்கில் கட் பண்ணி சேர்த்துக்கிறேங்க. பாதாம் நல்லா எண்ணெயில் நல்லா பொரிஞ்சு வரட்டும். இது நெய்யில் செஞ்சால் வந்து பார்த்திங்கன்னா அந்த ட்ரெடிஷ்னல் டேஸ்ட் கிடைக்கும். தேங்காய் எண்ணெய் செஞ்சாலுமே நல்லா தாங்க இருந்தது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா பாதாமெல்லாம் நல்லா வறுத்து விட்டுட்டு நம்ம மேஷ் பண்ணி வச்சுருந்த சக்கரை வள்ளி கிழங்கு சேர்த்துக்கலாம். ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விட்டுட்டு இதில் வந்து ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு பவுட்ரு சுகர் சேர்த்துக்கிறேங்க. சக்கரை வள்ளி கிழங்கு வந்து பார்த்திங்கன்னா ஆல்ரெடி சுகர் தான், அதனால் ரொம்ப சேர்க்க வேண்டாம். ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு ஒரு முக்கால் ஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் பவுட்ரு இது எல்லாமே சேர்த்துட்டு ஒரு நிமிஷத்துக்கு அந்த சூட்லேயே மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இந்த ஹீட்லேயே வந்து பார்த்திங்கன்னா நல்லா கலந்து விட்டுடலாங்க. இது நல்லா ஆறட்டும். வேறு வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிட்டேங்க. இது நல்லா ஆறுனதுக்கப்புறமேட்டு ஒரு நாலு ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்துக்கிறேங்க. நான் கொஞ்சம் தேங்காய் துருவல் வந்து சே ஃப்ரிட்ஜில் வச்சுருந்ததுனால கொஞ்சம் உதிரி உதிரியாக இருந்தது. நீங்கள் டெசிகேட்டட் கோகோனட் இருந்தால் கூட சேர்த்துக்கலாம். இப்போ கையில் கொஞ்சமாக எண்ணெய் தடவிட்டு இந்த மாதிரி நல்லா பிணைஞ்சு விட்டுக்கலாங்க. அவ்வளோதான். தட்டில் கொஞ்சமாக தேங்காய் துருவல் சேர்த்துருக்கேங்க. இது கூடவே வந்து பார்த்திங்கன்னா அந்த பவுட்ரு சுகரையும் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. இது வந்து ஒரு மேலே அந்த கோட்டிங்க்கு தாங்க. இது வந்து இப்போ நம்ம பிணைஞ்சு வச்சுருக்கிற கிழங்கை வந்து பார்த்திங்கன்னா சின்ன சின்ன உருண்டைகளாக பால் மாதிரி லட்டு சைஸில் நம்ம பிடிச்சி வச்சுக்கலாங்க. பிடிச்சிட்டு நம்ம தேங்காய் துருவல் அது கூட வந்து பார்த்திங்கன்னா ச சுகர் பவுட்ரு இருக்குதுங்க, லைட்டாக தான் போட்டிருக்கேன். இதில் வந்து நல்லா டிப் பண்ணி ரோல் பண்ணி எடுத்துக்கலாம். இதுவே டெசிகோட்டட் கோகோனட்டாக இருந்ததுன்னா நமக்கு பார்க்குறக்கே வந்து பார்த்திங்கன்னா நல்லா அழகாக தெரியும். இது ஃப்ரெஷ் தேங்காங்கிறதுனால கொஞ்சம் அங்கங்கே திட்டு திட்டாக தான் இருக்கும். இருந்தாலும் ஓகே, டேஸ்ட் வைஸ் வந்து நல்லா தான் இருந்ததுங்க. இப்போ வந்து எல்லா உருண்டையும் பிடிச்சிக்கலாம். எல்லா லட்டும் செஞ்சுட்டு நான் காமிக்கிறேன் நான்.
அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ், குயிக்கான ஹெல்த்தியான சக்கரவள்ளி கிழங்கு லட்டு வந்து டக்குன்னு செஞ்சு முடிச்சிட்டோம். இது சாப்பிட்றதுக்குமே ரொம்ப டேஸ்ட்டாக இருந்ததுங்க. சக்கரவள்ளி கிழங்கு சாப்பிடாத குழந்தைகளுக்கு நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்க அப்படின்னா ஒன்றுக்கு ஒரு மூணு லட்டு கூட சாப்பிட்ருவாங்கங்க. அந்தளவுக்கு டேஸ்ட்டாக இருந்தது. கண்டிப்பாக இது நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இது கூடவே வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் நெய் சேர்த்து செஞ்சாலும் இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் தேங்காய் எண்ணெய்க்கே வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ ருசியாக இருந்தது. கண்டிப்பாக இது நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா மீதி ரெண்டு கிழங்கு இருக்குது இல்லைங்களா, அதை வந்து நல்லா இந்த மாதிரி ஸ்கொயர் ஷேப் மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கிட்டேங்க. இது வந்து ரொம்ப சிம்பிள் தாங்க, எல்லாத்துக்கும் தெரிஞ்சது தான். இதை வந்து ஒரு அயன் ஸ்கில்லெட் எடுத்துக்கிறேங்க. அதுக்கு வந்து தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள். எங்கிட்ட வந்து இன்றைக்கி கரம் மசாலா இல்லை, அதனால் நான் என்ன பண்ண போகிறேன்னா எங்கிட்ட சென்னா மசாலா இருந்ததுங்க, அதை வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக தேவையான அளவு உப்பு, இதெல்லாமே சேர்த்துக்கலாங்க. நீங்கள் கரம் மசாலா கூட சேர்த்துக்கலாம், பிரியாணி மசாலா, எதுவுமே நம்மளோட ஓன் க்ரியேட்டிவிட்டி தான். டேஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் மைல்டாக டிஃப்ரெண்ட் ஆகும், அவ்வளோதாங்க.
இது கூடவே பார்த்திங்கன்னா கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இது ஒரு நிமிஷத்துக்கு நல்லா கலந்து விட்டுக்கலாம். எண்ணெயிலேயே மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கணுங்க. இது கலந்து விட்டதுக்கப்புறமேட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருந்த சக்கரவள்ளி கிழங்கு சேர்த்துக்கலாங்க. இது கிட்டத்தட்ட நம்ம கட்லெட் சாப்பிட்டா அதே டேஸ்ட் தான் கிடைக்கும். நல்லா இருந்ததுங்க. இது நல்லா கலந்து விட்டுடலாம், அவ்வளோதான். உங்களுக்கு இன்னும் கிறிஸ்பியாக வேணும் அப்படின்னா ஒரு அஞ்சுலேருந்து ஆறு நிமிஷம் வரைக்கும் அயன் கடாயிலே வச்சு நல்லா கிறிஸ்பியாக கூட நம்ம கலந்து விட்டுடலாங்க. அவ்வளோதாங்க. சூப்பரான என்ன சொல்கிறதுங்க மாசாலா சக்கரவள்ளி கிழங்கு வந்து நமக்கு ரெடி ஆகிடுச்சு. ரொம்ப சிம்பிளாக நம்ம வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு ரெண்டு ஸ்நாக்ஸ் வந்து எப்படி செய்கிறதுங்கிறத பார்த்தோங்க. கண்டிப்பாக இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்கள் குட்டீஸ்க்கு ரொம்ப பிடிக்கும்.
அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறேங்க. இந்த வீடியோவில் நான் செஞ்சிருந்த ரெசிபிஸ், நான் வாங்கியிருந்த பொருட்கள் எல்லாமே உங்களுக்கு வந்து இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும்னு நான் நம்புகிறேன். அப்படி பிடிச்சிருந்துன்னா மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கன் பட்டனை ப்ரெஸ் பண்ணிவிட்டு எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக டைம் இருக்கும்போது என்னோடய ரெசிபியும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங். பாய்.